Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். பாபநாசம் அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி நாற்பத்தி மூன்று அடி, தற்போதைய நீர்மட்டம் எழுபது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி. சேர்வலாறு அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி, தற்போதைய நீர்மட்டம் எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து இரண்டு அடி. மணிமுத்தாறு அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி பதினெட்டு அடி, தற்போதைய நீர்மட்டம் எண்பத்தி ஐந்து அடி. கொடுமுடியாறு அணை, அணையின் கொள்ளளவு ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் பத்தொன்பது அடி. வடக்கு பச்சையாறு அணை, அணையின் கொள்ளளவு ஐம்பது அடி, தற்போதைய நீர்மட்டம் பதினேழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. நம்பியாறு அணை, அணையின் கொள்ளளவு இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு அடி, தற்போதைய நீர்மட்டம் பன்னிரெண்டு புள்ளி நான்கு ஒன்பது அடி. கடனாநதி அணை, அணையின் கொள்ளளவு எண்பத்தி ஐந்து அடி, தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அடி. ராமநதி அணை, அணையின் கொள்ளளவு எண்பத்தி நான்கு அடி, தற்போதைய நீர்மட்டம் ஐம்பத்தி ஆறு அடி. கருப்பாநதி அணை, அணையின் கொள்ளளவு எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று அடி. குண்டாறு அணை, அணையின் கொள்ளளவு முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடி, தற்போதைய நீர்மட்டம் இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஏழு அடி. அடவி நயினார் அணை, அணையின் கொள்ளளவு நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு அடி, தற்போதைய நீர்மட்டம் பத்து புள்ளி ஏழு ஐந்து அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வணக்கம்.